அருமறை முதல்வனை ஆழி மாயனை கருமுகில் வண்ணனை கமலக்கண்ணனை திருமகள் தலைவனை தேவதேவனை இரு பத முளரிகள் இறைஞ்சி ஏத்துவாம். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்றபடி இறைவனுடைய பெருங்கருணையினாலே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். பெருமாளுடைய நானூற்றி ஐம்பத்தி எட்டாவது நாமம் சுகோஷா. ஓம் சுகோஷாய நமக. கோஷம் என்று சொல்லுகிற பொழுது எல்லோரும் இணைந்து ஒலிக்கின்ற ஓசை ஒலி. அதாவது உபனிஷத்துக்களில் சொல்லுமானால் எல்லா உபனிஷத்துக்களிலும் ஒரு சிறந்த ஒலியினாலே போற்றப்படுகிறவர். முதலிலே ஒரு ஒலி உண்டானது என்று சொல்வார்கள். தி பிரிமார்டியல் சவுண்ட், அடிப்படையாக இருக்கிற அந்த ஓங்கார நாதம் இருக்கிறதே, அந்த ஓங்கார நாதமாக ஒலிக்கப்படுகிறவர் தேவர்களால், அசுரரால், மனிதர்களால், எல்லாருமால் எல்லோருமே அவரை அந்த ஓங்கார நாதத்தை வைத்துக்கொண்டே போற்றுகிறார்கள். வேதம் கூட ஒரு நல்ல கோஷம்தான். ஏன்னால் வேதம் என்பது ஸ்ருதின்னு சொல்வார்கள், காதினாலே கேட்டு கேட்டு வருவது. அதனாலே வேதம் ஓதப்படுகிறது, வேதத்தை ஓதுதல் சொல்வார்கள். இப்படி எல்லோரும் சேர்ந்து அந்த வேதத்தை ஓதுகிற பொழுது அது ஒரு ஒலி வடிவத்தை பெற்று அது மற்றவருடைய செவிகளுக்குள்ளே புகுந்து அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு அந்த வேதத்தை கற்றுக்கொள்வதற்குரிய ஒரு வாய்ப்பாக அமைந்து விடுகிறது. எனவே இந்த மாதிரி வேதம் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல கோஷத்தை செய்தவர். பகவானுக்கே கம்பீரமான குரல் உண்டாம். நீருண்ட மேகம் போன்ற ஆழ்ந்த இனிய கோஷம் என்று விளக்கம் சொல்கிறார்கள். அதாவது ஒரு நீருண்ட மேகம் இடி இடிக்கிறது, பலவிதமான சத்தங்கள் வருகின்றன. அப்படி இயல்பாகவே மிகப்பெரிய ஒரு சத்தத்தை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு குரல் ஆற்றல் படைத்தவராம் இறைவன், கம்பீரமான குரல். இப்படி இறைவன் எல்லாமாக இருக்கிற பொழுது நாத தத்துவத்தை இங்கே குறிப்பிடுகிறார்கள். ஓசை ஒலியலாம் ஆனாய் நீயே, உலகிற்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, பேசப் பெரிதுமானாய் நீயே, பெம்மான் திருவடியின் தலைமையில் வைத்தாய் நீயே, வாசமலர் எல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே, திருவையாறு அகலாத செம்பொற்சோதி என்று இறைவனை சொல்வது போல எல்லா ஓசையாக ஒலியாக இருக்கிறான், ஓங்கார நாதமாக இருக்கிறான்.
கடோபனிஷத் பேசுகிற பொழுது சர்வே வேதா யத் பதமாமந்தி, அதாவது மங்களமான ஒரு பேருடைய படைத்தவராக இருக்கிறார். ஒலி என்று சொல்லுகிற பொழுது ஒரு முறைப்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. ஓசை என்று சொன்னால் எல்லோரும் இணைந்து எழுப்புகிறார்கள். அலை ஓசை என்று சொல்லுவோம். கடலுக்கு சென்றோமானால் அலையினுடைய ஓசை இருக்கிறது. எல்லா அலைகளும் சேர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக ஏதோ ஒரு ஓசை எழுப்பி கொண்டிருக்கிறது. ஒலி என்று சொன்னால் எங்கோ ஒரு ஒலி நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அது ஒலியாக இருந்தாலும் சரி, ஓசையாக இருந்தாலும் சரி, அதற்குள்ளே இருக்கிற அடிப்படையான நாதத்திலே நம்ம இணைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பிரிமார்டியல் சவுண்ட், அதாவது கண்ணன் வேங்கோலை எடுத்து ஊதுகிறான். இந்த வேங்கோலை எடுத்து கண்ணன் ஊதுகிற பொழுது அதிலே தான் இந்த ஓங்காரத்தை வைத்து ஊதுகிறான். அடிப்படை நாதம் அதுதான். எனவே மக்கள்லாம் என்ன செய்கிறார், கோபியர் எல்லாரும் அந்த நாதத்தோடு தங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த சூக்ஷ்ம நாதத்தை இணைத்துக் கொள்கிறார்கள். அப்படி இணைத்துக் கொள்ளும் போது டியூனிங் the divine note என்று சொல்வார்கள். அப்படி இணைத்துக் கொள்கிற பொழுது அந்த இறை தன்மையோடு அழகாக இயைந்து வாழுகின்ற ஒரு அற்புதமான உயர்வு ஏற்படுகிறது. ஜெயதேவர் ஒரு இடத்துல இந்த கருத்தை அழகாக சொல்கிறார். கோபிமார்கள் எல்லாம் கண்ணனை சுற்றி சுற்றி ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கண்ணன் அழகாக தன்னுடைய வேங்குலை வாசித்துக் கொண்டிருக்கிறான். அங்கனாம் அங்கனாம் அந்தரே மாதவா என்று அழகாக ஆடிக்கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவர் கைகளை தட்டி ஆடுகிறார். கைகளை தட்டி ஆடுகிற பொழுது அதிலிருந்து வருகின்ற ஓசை இறைவன் கவனிக்கிறான். அப்பொழுது கண்ணன் கேட்கிறான், இது என்ன ஆச்சரியமா இருக்கிறதே, என்னுடைய குழலை நான் என்ன சுதியிலே வாசிக்கிறேனோ அதே சுதியிலேயே உங்கள் கைகளிலிருந்து, கைகளிலே நீங்கள் அணிந்திருக்கிற வளையலிருந்து வரக்கூடிய ஒரு ஓசையானது அதே சுதியில் அமைந்திருக்கிறது, எப்படி என்று கேட்கிறான். அப்பொழுது கோபிமார் சொல்லுகிறார்கள், உனக்கு நிச்சயமாக தெரியும், ஆனால் தெரியாது போல கேட்கிறாய். நீயே கேட்பதனாலே நாங்கள் சொல்ல வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு சொல்லுகிறோம் என்று சொல்லி அழகாக சொல்லுகிறார்கள். அப்பா, காலையிலே நாங்கள் தயிர் கடைவது உண்டு. ததியுரு மத்தில் சுடரும் என் நாவி தளர்விழதொரு கதியுரு வண்ணம் கருது கண்டா என்று அம்பாள் கடைகிறாள். அறம் பாவு என்னும் அருங்கயிற்றால் கட்டி என்று சிவபெருமான் கடைவதை சொல்லுகிறார். அப்படி காலையிலே நாங்கள் தயிர் கடைகிற பொழுது உன்னுடைய அழகான வேங்கொள் ஓசை கேட்டுக்கொண்டேதான் கடைவோம். எங்களுக்கு முன்னாலே எழுந்து போய் காட்டிலிருந்து வேங்கொள் வாசிக்க தொடங்கி விடுவார். அப்பொழுது நாங்கள் கேட்டுக்கொண்டே எங்களுடைய வேலையை செய்வோம். அப்படி செய்கிற பொழுது எந்தெந்த வளையல்கள் எல்லாம் உன்னுடைய குழலிலிருந்து வரக்கூடிய நாதத்திற்கு ஏற்றவையாக இல்லவையோ அவற்றையெல்லாம் கழட்டி விடுவோம். எந்தெந்த வளையிலிருந்து வரக்கூடிய ஒலிகள் உன்னுடைய வேங்கோள் ஒலிக்கு சமமாக இருக்கிறதோ, ஏற்றதாக இருக்கிறதோ, ஏற்புடையதாக இருக்கிறதோ அதை மாத்திரம் நாங்கள் எடுத்துக்கொள்வோம். மற்ற வளையல்களை எல்லாம் கழட்டி போய்விடுவோம் என்று அழகாக சொல்வார்கள். கரதல தாள தரள வலையாவலி கலித தரஸ்மித வம்சே ராசரசே சக நித்யபரா ஹரிணாயுவதி பிரசம்சே ராதே அரிதிக மூக்த பதுனிகரே. இப்படி இறைவனுடைய அழகான அந்த நாதத்தோடு நம்முடைய நாதத்தை சேர்த்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக இந்த வேதம் என்று சொல்கிற பொழுது அடி வயிற்றிலிருந்து அந்த வேதத்தை முழங்குவார்கள். கிளம்புகின்ற அந்த நாதத்தை வேத ஒலியாக ஒலிப்பது வேதியர்களுடைய வழக்கமாக இருக்கிறது. கடல் கடைந்த ஆச்சரிய சரித்திரத்தை இங்கே நாம் நினைவு கூறலாம். அப்படி கடலை கடைந்து கொண்டிருந்த பொழுது தேவர்கள் எல்லாம் ஒன்றாக கூடி இறைவனுடைய நாமங்களை கோஷித்தார்கள். அங்கே ஒரு பஜனை நடந்திருக்கிறது, நாம சங்கீதம் நடந்திருக்கிறது. எல்லோரும் பகவானை போற்றி பாடியிருக்கிறார்கள், அல்லது எல்லோரும் ஒன்றாக இணைந்து பகவான் நாமை சொல் பகவான் நாமா சொல்லியிருக்கிறார்கள். அப்படி அவர்களாலே கோஷிக்கப்பட்டவர் என்று இங்கே பொருள் சொல்லலாம். சுசோபனகாம் கோஷகாம் வேதாத்மகா அஸ்ய இதி மேகங்கம்பீர கோஷத்வாது வா சுகோஷா என்று சங்கர் சொல்லுகிறார். ஒரு மேகத்தினுடைய ஒலியைப் போல கம்பீரமாக ஒலிக்கக்கூடிய குரலை உடையவர் என்று பிரகதாரண்ய உபனிஷத்தில் சொல்லுகிற பொழுது அஸ்ய மகதோ பூதஸ்ய விஸ்வசிதமேதத ரிக்வேதோ யஜுர்வேதா சாமவேதோ அதர்வாகீஸ்வர அதர்வாகீரஸ்ய இதிஹாசஹ புராணம் வித்யா உபனிஷதா. வேதங்கள் என்று சொல்லப்படுகிற இந்த நான்கிலும் ரிக் யஜுர் சாம அதர்வணம், இதிகாசங்கள், புராணங்கள், உபனிஷத்துகள் எல்லாவற்றிலும் ஸ்லோகாம் சூத்ராண்யனுவியாக்கியானானி வியாக்கியானானான்யஸ்யேவை தானி விஸ்வசிதானி, எல்லாவற்றிலும் இருந்து கொண்டு அழகான நாதமாக இருக்கக்கூடிய இந்த பிரம்ம நாதத்தை இங்கே சுகோஷகா என்று குறிப்பிடுகிறார். அதாவது தி மெலிஃப்ளுவஸ் சவுண்ட், வேதங்களுடைய அற்புதமான ஒரு ஒலி. சாதாரணமாக எந்த இடத்துல வேதம் முழங்க முழங்கினாலும் அங்கே நாம் போய் அமர்ந்தோமானால் அந்த வேத கோஷத்தை நாம் செவியிலால செவியார பருகிற பொழுது ஒரு ஓங்கார ஆனந்த நிலையானது நமக்கெல்லாம் கிடைக்கும். அதனால்தான் வேதங்களையெல்லாம் அழகாக அத்தியனம் செய்து அதையெல்லாம் முறையாக கோஷ்டியாக எல்லோரும் சேர்ந்து சொல்ல வேண்டும் என்று பெரியவர்கள் வைத்தார்கள். அதிலும் நம்முடைய காஞ்சி பரமாச்சாரியால் சுவாமிக்கு இந்த வேத சம்ரக்ஷணம் என்று வேத பாடசாலைகளில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் இந்த வேதத்தை நன்றாக முழங்க வேண்டும் என்பதிலே மிக்க ஆர்வமுடையவர். அங்காங்கே வேட வேத பாடசாலையெல்லாம் துவக்கி வைத்தவர். அதனாலே அவருடைய அந்த அற்புதமான அறிவுறுத்தலின்படி இந்த சுகோஷகா என்று இவர்கள் போடுகின்ற அந்த கோஷமே இறைவனாக இருக்கிறார். பகவான் எங்கே இருக்கான்னு கேட்டால், எங்கே இறைவனுடைய நாமங்கள் சொல்லப்படுகின்றனவோ, எங்கே இறைவனுடைய அற்புதமான பெயர்களை சொல்லி நாம சங்கீர்த்தனம் நடக்கிறதோ, எங்கே வேதங்களை எல்லாம் சொல்லி வேதமாகவே இறைவனை வழிபடுகிறார்களோ அந்த இடத்துல இறைவன் இருக்கிறானாம். நாகம் வசாமி வைகுண்டே ந யோகி ஹிருதேரௌ மத்பக்தாக யத்ர காயந்தி தத்த திஷ்டாமி நாரத. அப்படி சோபனமாக நாரதத்திலே சொல்லுகிறார் இறைவன், எங்கே என்னை பக்தர்கள் பாடுகிறார்களோ அந்த இடத்தை நான் எப்பொழுதுமே இருக்கிறேன். இப்பொழுது பாடுகிற பொழுது சுகோஷகா என்று எல்லோரும் சேர்ந்து பாடுவது என்பது ஒரு மிகச்சிறந்த பண்பு. திருவெம்பாவையிலே மணிவாசக பெருமான் சொல்வார், அந்த ஆலயத்துக்கு வருகிறவர்கள், அம்மையப்பனை வணங்க வருகிறவர்கள் எல்லோரும் அவர்களுக்குரிய கைங்கரியத்தை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இறைவன் நாமங்களை சொல்லுகிற பொழுது எல்லோரும் இணைந்து சொல்லுகிறார்கள். அதனால்தான் நீராடச் செல்லுகின்ற அந்த பெண்களை பார்த்து திருவெம்பாவையிலே மணிவாசகர் சொல்லுவார், அம்மா நீங்கள் எல்லோரும் இணைந்து பகவானுடைய பெயரை பாடுங்கள். அப்படி நீங்கள் எல்லோரும் இணைந்து பகவானுடைய பெயரை பாடுகிற பொழுது அந்த வேத உச்சாடனம் போல அது அழகாக மிகப்பெரிய கோஷமாக இருக்கிறது. அது இறைவன் விரும்புகிற கோஷமாக இருக்கிறது. இறைவனுக்கு எல்லோரும் பாடுகிற பொழுது இறைவன் எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைந்து நமக்கு எல்லையில்லாத வரங்களை எல்லாம் கொடுப்பான்னு சொல்வார்கள். காதா குழையாட பைம்பூன் கலல் நாட, காதார் குழையாட பைம்பூன் கல நாட, பேதை குழல் ஆட வண்டின் குழாமாட, சிதப்புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி ஜோதித்திரம் பாடி என்று எதையெல்லாம் பாட வேண்டும். சூழ்கொன்றை தார் பாடி ஆதி திறம் பாடி அந்த மாமா பாடி வேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைத்தல் பாதத்திறம் பாடி ஆடேரோரும் பாவ. இப்படி எங்கு பார்த்தாலும் குழலொலி, ஆழொலி, கூத்தொலி, அங்கங்கே பிரணவத்தை அடிப்படையாக கொண்டு ஒலிகள் உயர்ந்த வண்ணம் இருக்கின்றன. சிவபெருமானுக்கு எல்லோரும் தங்களுடைய கைங்கரியத்தை செலுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அப்படி ஒவ்வொருத்தரும் தங்களுடைய கைங்கரியத்தை செலுத்துகிற வகையிலே பாடலை பாடுகிறார்கள், இசைக்கருவி இசைக்கிறார்கள். எல்லாம் சேர்ந்து சுகோஷகா, மிகப்பெரிய கோஷமாக இறைவனுக்கு அமைந்து விடுகிறது என்ற ஒரு குறிப்பையும் இங்கே பார்க்கலாம். இறைவன் சிறந்த ஒலியினாலே போற்றப்படுகிறான், சிறந்த ஓசையாக இருக்கிறான் என்றாலும் இந்த ஒலி ஓசை எல்லாம் வெளிப்படுவது இறைவனை பற்றிய பாடல்களில் தான். அதனால்தான் பாட்டு அர்ச்சனையாகும், அர்ச்சனையே பாட்டாகும். சொற்றவிழனை பாடுக என்று சுந்தரருக்கு உத்தரவு கிடைக்கிறது. சுந்தரர் நிறைய பாடுகிறார். இறைவனை பாடுவதுதான் தன்னுடைய வேலை என்று சொல்கிறார். அங்கங்கே பார்த்தோமானால் இறைவனே பாடல்களை துவக்கி வைத்து, அதாவது அடி எடுத்து கொடுக்குறான். உலகெல்லாம் உணர்ந்து அப்படி இறைவனை அடியெடுத்து கொடுத்து பாட வைக்கிறான். முருகப்பெருமான் உடைய பாடல்களெல்லாம் உற்சாவதீஸ்வரர் பாடுகிற பொழுது உற்சாவதீஸ்வருடைய திருவாயிலே அழகாக கொஞ்சம் கல்கண்டை போட்டான், பாடச் சொன்னான். எப்படியோ ப பலவிதமான பக்தருடைய வரலாற்றை படித்து பார்த்தோமானால் இறைவன் இந்த ஓசை ஒலி என்பதற்கு அடிப்படையாக அவர்களுக்கு நாதத்தை கொடுத்து எப்படி பாட வைத்தான். எப்படி பாடினரோ அடியார் அப்படி பாடனார், ஆசை கொண்டே சிவனே அப்படி பாடினரோ, அப்பரும் சுந்திரரும் அருள் ஞான வாசகரும் என்று பாடியவர்களையெல்லாம் ஒரு அழகான பட்டியலை பார்க்கிறோம். இவர் எல்லாரும் பாடினார்கள், அப்படி பாடியதைப் போல பாட வேண்டும் என்ற ஒரு குறிப்பையும் இங்கே பார்க்கிறோம். இப்போ இவரெல்லாம் பாடுவது நமக்கெல்லாம் ஒரு உள்ளுணர்வை தூண்டுவதாக இருக்கிறது, இன்ஸ்பிரேஷன். அவர்கள் பாடிய வகையிலே நாம் பாட வேண்டும். ஆனால் பாடுகிற பொழுது அவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் கிடைக்க வேண்டும். சிதம்பர சுவாமிகள் சொல்வார், அருணகிரி அனுபவம் நாயர் காட்டு. அருணகிரிநாதர் பாடினார், அவருக்கு ஒரு ஆனந்த அனுபவம் இருந்தது. அவருக்காக முருகப்பெருமான் காட்சி கொடுத்தான், எல்லா விதமான நன்மைகளும் செய்தான். ஆனால் அவர் கேட்கிறார் சிதம்பர சுவாமிகள், நம்முடைய அடியார்கள்லாம் உன்னை பாடுகிற பொழுது, முக்கியமாக அருணகிரிநாத பெருமான் உன்னை பாடிய பொழுது அவருக்கு என்ன அனுபவம் ஏற்பட்டதோ அந்த அனுபவம் எனக்கு கொடு என்று கேட்கிறார். அருணகிரி அனுபவம் நாயேற்கு காட்டு. அதாவது இறைவனை பாடுகிறார்கள், ஓசை ஒலியெல்லாம் அழகாக ஊன்றி கலந்து ஓங்கார நாதமாக இருக்கிறவனை எழுப்பி ஆனந்தமாக அந்த இசையிலே கலந்து அவர்களிடம் இசையோடு கலந்து முருகப்பெருமானுடைய அற்புதமான ஒரு தாத்பரியத்தை போல பாட்டு நானே ஆனுவேன், அந்த பாட்டுக்கு பொருளும் நானே ஆவேன், பாடல் காதல் புரிவோனாக நான் இருப்பேன் என்றெல்லாம் சொல்லுகிற வகையிலே இங்கே சிவபெருமானையும் அழகாக இணைத்து பாடி, மகாவிஷ்ணுவும் இப்படி பாட்டுக்கெல்லாம் இறங்குற என்று பாடி அந்த நாதத்தினாலே ஒலியினாலே அவனை வழிபடுவது. தியாகராஜ சுவாமிகள் நாதோபாசனை என்றே செய்தார். அவரை பொறுத்தவரையிலே அவர் பாடிய பாடல்கள் எல்லாம் முழுக்க முழுக்க உபாசனை பாடல்கள் தான். இறைவனை பாடுகிற பொழுது கூட நாமெல்லாம் சொல்லுவோம், வழிபாடு என்பது இறைவனோடு பேசுவது என்று. தியாகராஜ சுவாமிகள் பாடலை பாடியதோடு இல்லாமல் இறைவனோடு அந்த பாடலை பேசியிருக்கிறார். பெரும்பாலான பாடல்கள் ராமபிரானோடு பேசுவது போலேயே அமைந்திருக்கும். அப்படி அமைந்திருக்கிற அந்த பாடல்களை அவர் பாடிக்கொண்டிருந்த பொழுது உண்மையிலேயே அவர் ராமனோடு பேசினார். பேசினார் என்பதுதான் வழிபாடு. அதனால்தான் அவர் நினைத்தபடியே ராமபிரான் அவர் இல்லத்திற்கு எழுந்து வருகிறார். இல்லத்திற்கு எழுந்து வருகிற போது அவரை போய் சென்று அழைக்கிறார்.
ஹே ராமச்சந்திரா ஹே சரிககாரா ஹே சுகுண சாந்திரா என்று அவனையெல்லாம் அழைத்து அழகாக அப்படி ராமபிரானை வீட்டுக்குள்ளே அழைத்து உட்கார வைக்கிற அளவுக்கு இந்த நாதத்தினுடைய உபாசனை சிறப்பாக இருந்திருக்கிறது. இவருடைய நாதோபாசனைக்கு மயங்கிதான் இறைவன் வந்தான். அர்ச்சனை பாட்டையாகும் சுற்றமிடாத எம்மை பாடுக என்று சுந்தரமூர்த்தியுடைய சுவாமிகளுக்கு பாட்டுக்கு இறங்கிதான் சிவபெருமான் பறவை மனை வீட்டுக்கு தூது சென்றான். பறவை மனை மீதிரன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமனருளால் வளர்ந்த குமரேசா. முருகேசா குமரேசா, நீ எவ்வளவு ஒரு கருணை மிக்க தந்தையை பெற்றவன். உன் தந்தை ஒரு பாட்டு பாடிக்கொண்டிருந்த அவனுடைய சிஷ்யனுக்காக பறவை மனைக்கு இருமுறை தூது சென்றாரே என்று குறிப்பிடுகிறபடி அங்கே போய்விட்டு வந்தாரே, தூதாக போனாரே. பறவை மனை மீது என்று ஒரு பொழுது என்று சொல்கிற பொழுது ஒரு சமயத்தில் என்ற அர்த்தத்திலே பேசுகிறார். ஆனால் ஆக்சுவல் முருதையை பார்த்தோம்னால் சிவபெருமான் அவருடைய வீட்டுக்கு ரெண்டு முறை போயிட்டு வந்திருக்கிறார். இப்படி போனதுக்கு காரணம் என்னவென்றால் சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய பாடல். அந்த பாடலுக்கு மயங்கி, அவனுடைய பாட்டுக்கு மயங்கி அழகாக இறைவன் அப்படி செய்தான். ஆனால் பாட்டுக்கு மயங்குவானா என்று பார்த்தால் இறைவன் மயங்குவானாம். சொகுசுகா மிருதங்க தாளமும் என்கிற கீர்த்தனையிலே தியாகராஜர் சொல்லுகிறார். அழகாக இந்த சொகுசாக வாசிக்கின்ற மிருதங்களுடைய கதியிலே ஜதியிலே இனிய சுஸ்வரத்தோடு கூடிய அந்த நாதத்திலே மயங்காதவன் உண்டா? ராமபிரானை மயக்கக்கூடிய அழகாக பாடக்கூடியவர்கள் உண்டா என்று கேட்கிறார். இறைவன் மயங்குவான்னு தெரியும், ஆனால் அவனை மயக்குகிற வகையிலே பாடக்கூடிய இருக்க வேண்டும் அல்லவா? அந்த குறிப்பை இங்கே சொல்லி அழகாக சிறந்த ஒலியினாலே உணரப்படுவராக இறைவன் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அஸ்ய மகதோ பூதஸ்ய நிஸ்வாசிதமேதது ரிக்வேதோ யஜுர்வேதः சாமவேதோ அதர்வாகீரஸ்ய இதிஹாசாः புராணம் வித்யா உபனிஷதः ஸ்லோகः சூத்ராணாம் அனுவியாக்கியானானி வியாக்கியானானன்மஸ்யே வைத்தானி விஸ்வசிதானி என்று நீண்ட அழகாக பிரகதாரண்ய உபதேசம் உபனிஷத்திலே சொல்லப்படுகிறது. அதாவது இறைவனை வந்து வெறும் பாட்டு பாடியே நாம் அவனை பிடித்து விடலாம் என்றால் இசைக்கு மயங்குவனாக அவன் இருக்கிறான் என்றுதான் இருக்கு பொருள். அப்படி நாத ஒலியாக சுகோஷகா என்று நாத நாதங்கள் இணைந்த ஓங்கார நாதமாக இறைவன் இருக்கிறான் என்பதை நாம் இந்த வரியிலே தெரிந்து கொள்கிறோம்.